வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள குப்பம்பாளையம் பிரிவு பகுதியில் கழிவுநீர் கால்வாய் பெருமளவில் வயல்வெளிகளில் செல்வதாக பொதுமக்கள் புகார் கூறியதை அடுத்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பெரம்பலூர் மாவட்டம் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை இணைந்து நடத்தும் கொங்கு குடும்ப விழா மற்றும் மாவட்ட பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் மாவட்ட அமைப்பாளர்கள் ஆர் இளையப்பன் மற்றும் ஏ வேலப்பன் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. Coimbatore District All Civil Engineers Association சார்பாக இன்று கொடிசியா வளாகத்தில் Building Excon இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வினை கட்டுமானத்துறையின் அகில இந்திய பிரசிடென்ட் கே விஸ்வநாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் K M D K Kovai கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். K M D K Kovai வடக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் வக்கீல் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தங்கள் நாட்டில் நடைபெற்ற குற்றச் செயல்களில் இந்திய பிரதமர் மோடி, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை தொடர்புபடுத்த எவ்வித ஆதாரங்களும் இல்லை. கனடா நாளிதழ்களில் வெளியான செய்திக்கு கனடா அரசு மறுப்பு. கோவை சிங்காநல்லூர் அரவான் திருக்கோயில் மறுபூஜை சிறப்பாக நடந்தது. அதில் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால், ஒருங்கிணைந்த மாவட்ட தீரன் தொழிற்சங்க பேரவை பொருளாளர் வி எம் எஸ் முத்து, சௌரிபாளையம் தலைவர் ஆறுமுகம் மற்றும் விழா குழுவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். நாமக்கல் மாவட்டம் மாரப்பநாயக்கன்பட்டியில் கடந்த ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சாலை சரியான முறையில் பராமரிக்காததை அடுத்து போக்குவரத்திற்கு மிகவும் சிரமமாக இருப்பதாக பகுதியினர் புகார் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது உதவி பொறியாளர் அவர்களிடம் உரிய முறையில் சாலையை சீர் செய்யுமாறு உத்தரவிட்டார். அதையடுத்து இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீண்டும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். உக்ரைனுக்கான ராணுவ மற்றும் ஆயுத உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படுவதில் எந்த மாற்றமும் இல்லை என நேட்டோ நாடுகள் உறுதி. ரஷ்யாவின் புதிய ஏவுகணை தாக்குதல் எச்சரிக்கையை அடுத்து திட்டவட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.